அத்தியாயம் இருபத்தி ஏழு. தன் தங்கையின் பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுப்பது என்ற யோசனையில் இருந்தான் ரிஷி. ஒவ்வொரு வருடமும் ஏதாவது புதிதான ஒன்றை வாங்கி கொடுத்து அசத்துபவன் அவன். ஆனால் இந்த வருடம் என்ன வாங்குவது என்று புரியாதவன் நேத்ரனுக்கு கால் செய்ய அழைப்பை ஏற்றவன், சொல்லுடா என்ன விஷயம், தேவையில்லாம எனக்கு ஃபோன் பண்ண மாட்டியே என்றான் ரிஷியிடம். டே நேத்ரா, என் தங்கச்சிக்கு பர்த்டே வருதுடா, ஒரு நல்ல கிஃப்டா வாங்கணும், ஏதாவது ஒரு பெரிய கிஃப்ட் ஷாப் இருந்தா சொல்ல என்றான் ரிஷி. உங்க மால்ல இல்லாத கிஃப்டா மத்த கடையில இருக்க போகுது என்று நேத்ரன் கேட்க, அது இல்லடா, இத்தனை வருஷமா எங்க ஷாப்பிங் மால்ல இருந்துதான் ஒவ்வொரு கிஃப்டா அவளுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா அதெல்லாம் பார்த்து பார்த்து என் தங்கச்சிக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதனால புதுசா ஏதாவது யூனிக்கா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்றான் ரிஷி. அப்படின்னா நீ ரக்ஷித் மாலுக்கு தான் போகணும், அங்கதான் பெரிய கிஃப்ட் ஷாப் இருக்கு, இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கான் என்றான் நேத்ரன். அவனுடைய மாலுக்கா? ஏன் அவ மாலுக்கு போனா என்ன? தன் தங்கைக்கு கிஃப்ட் என்பதால் அதானே போனா என்ன என்று ஒரு கணம் யோசித்தான் ரிஷி. ரொம்ப யோசிக்காதடா, வர சண்டே அங்கே போகலாம். அன்னைக்கு மட்டும்தான் ரக்ஷித் மால் பக்கம் வரமாட்டான். அப்படியே வந்தாலும் ஆஃபீஸ் ரூம்ல தான் இருப்பான். அவன் கண்ணில் படாம உன்னை கூட்டிட்டு போறேன், என்னை நம்பி வா என்றான் நேத்ரன். சரிடா வர என்று போனை வைத்தான் ரிஷி. ஞாயிற்றுக்கிழமை நேத்ரனுடன் ரக்ஷித்தின் மாலுக்கு சென்றவன் முதலில் ஒரு கடைக்கு சென்றான். அங்கே இருந்த எந்த பொருளும் அவனை ஈர்க்கவில்லை. தன் தங்கைக்காக வாங்குபவன் பார்ப்பதற்கு அழகாகவும் அதே சமயம் விலை உயர்ந்ததாகவும் இருக்காத மாதிரி ஒரு பொருளை தான் தேடிக் கொண்டிருந்தான். பார்க்கும் பொழுதே அது விலை உயர்ந்த பொருளாக தெரிந்தால் தன் தங்கை நிச்சயம் அதை வாங்கிக் கொள்ள மாட்டாள் என்பதால் அவன் அவ்வாறு தேடிக்கொண்டிருக்க, சரி வா வேற ஒரு கடைக்கு போலாம் என்று நேத்ரன் அவனை மற்றொரு கடைக்கு அழைத்து சென்றான். அப்பொழுதுதான் எஸ்கலேட்டரில் மேலே சென்று கொண்டிருந்தவன் ரக்ஷித்துடன் கை கோர்த்தபடி நடந்து கொண்டிருக்கும் தன் தங்கையை பார்த்தான் ரிஷி. அங்கு யாஷிகாவை பார்த்ததும் யாஷிகா என்று அவசரமாக அவன் அங்கிருந்து நகர, யாருடா என்று கேட்டான் நேத்ரன். டே என் தங்கச்சிடா என்று வேகமாக கீழே இறங்குவதற்காக எதிர்பக்கத்திலிருந்த எஸ்கலேட்டரை நோக்கி ஓட ஆரம்பித்திருந்தான் ரிஷி. தங்கச்சிய பார்த்த உடனே என்ன ஓட்டம் ஓடுறான், இவன் மட்டும் ஒலிம்பிக்ல ஓடினானா இந்தியா கண்டிப்பா கோல்டு மெடல் அடிச்சிடும், இவனை நம்பி வந்தம் பாரு என்ன சொல்லணும் என்று புலம்பினான் நேத்ரன். ரிஷி கீழே வருவதற்கும் ரக்ஷித்திற்காக தயாராக காத்து கொண்டிருந்த காரில் ரக்ஷித்தும் யாஷிகாவும் ஏறி கிளம்புவதற்கும் சரியாக இருந்தது. ஷர்ட் என்று கோபமாக கத்தியவன் பார்க்கிங்கிற்கு சென்று தனது காரை எடுத்துக்கொண்டு ரக்ஷித்தின் காரை பின்தொடர்ந்தான் ரிஷி. ரிஷியின் கார் ஒரு லிமிடெட் எடிஷன் லக்ஸுரி காராகும். தொழில் துறையில் இருக்கும் எவரும் அந்த காரை பார்த்தாலே அது ரிஷியின் கார் என்று சொல்லிவிடுவர். அப்படி இருக்க தனது காரின் ரியர் மிரரில் பின்னால் வரும் காரை பார்த்ததும் அது ரிஷியின் கார் என்பதை கண்டு கொண்டான் ரக்ஷித். இவன் கார் எதுக்கு நம்ம கார் பின்னாடி வருது என்று யோசனையுடன் காரை ஓட்டிக் கொண்டிருந்தவன் அப்பொழுதுதான் கவனித்தான் ரிஷி அவனை பின்தொடர்வதை.
இப்ப இவன் எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரான் என்று வேண்டுமென்றே காரை வேகமாக ஓட்ட ஆரம்பித்திருந்தான் ரக்ஷத். சரியாக அங்கு சிக்னலில் சிகப்பு விளக்கு ஒளிர இன்னும் மூன்று செகண்டே இருந்த நேரத்தில் வேகமாக அதை கிராஸ் செய்திருந்தான் ரக்ஷத். ரிஷியின் கார் அந்த சிக்னலில் மாட்டிக்கொள்ள, சாவுடா நாயே, என்னையா ஃபாலோ பண்ற என்று காரை தனது வீட்டிற்குள் ஓட்டி வந்தவன் யாஷிகாவை வீட்டில் இறக்கிவிட்டு வாங்கி வந்த பொருட்களையெல்லாம் உள்ளே எடுத்து வைத்துவிட்டு, நான் புதுசா கட்டிக்கிட்டு இருக்கிற ஹோட்டலுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு வரேன் யாஷிகா, நீ பார்த்து பத்திரமா இரு என்று அவளிடம் கூறி வீட்டிலிருந்து கிளம்பினான் ரக்ஷத். ரக்ஷத்தின் காரை மிஸ் செய்தவன், இந்த பக்கம் தானே அவன் கார் போச்சு, ஆனா எங்க போச்சுன்னு தெரியலையே, இதுல அவன் வீடை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று அந்த தெருமுனையிலிருந்து யோசித்துக் கொண்டிருந்தான் ரிஷி. அப்பொழுது ஒரு தெருவிலிருந்து ரக்ஷத்தின் கார் வெளியே செல்வதை பார்த்தவன் அந்த தெருவில் உள்ளே செல்ல, இதுல எது அவனோட வீடா இருக்கும் என்று ஒவ்வொரு வீடாக பார்த்து கொண்டு காரை மெதுவாக ஓட்டிக்கொண்டே சென்றான் ரிஷி. அங்கு மாறன் இல்லன் என்று வீட்டில் வெளியே இருந்த அந்த கருப்பு கிரானைட் அவனது வேலையை எளிதாக்கியிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மதிய உணவை மூக்கு பிடிக்க சாப்பிட்டுவிட்டு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர் காவலாளிகள் இருவரும், தன் எஜமானர் கிளம்பிவிட்டார் என்ற தைரியத்தில். காரை வாசலில் நிறுத்திவிட்டு கோபமாக உள்ளே சென்ற ரிஷி ஹாலிலிருந்து யாஷிகா என்று கத்த படுக்கை அறையில் உடை மாற்றிக் கொண்டிருந்த யாஷிகாவிற்கு, என் அண்ணனை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவர் குரல் கேட்கிற மாதிரியே இருக்கே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள் அவள். மீண்டும் ஒரு முறை, யாஷிகா எங்கடி இருக்க? இதுக்கு மேலே என்கிட்ட இருந்து ஓடி ஒழிய நினைக்காத, ஒழுங்கா என் கண்ணு முன்னாடி வந்துரு என்று கத்தினான் ரிஷி. ஐயோ, நிஜமாவே அண்ணா இங்க வந்திருக்கு போல என்று பதறி அடித்துக்கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தவள் கீழே ரிஷி இருப்பதை பார்த்ததும் பயத்தினால் ஒவ்வொரு படிகளாக இறங்கிக் கொண்டே வர வேகமாக அவளை நெருங்கியவன் முதலில் அவள் வயிற்றைதான் பார்த்தான். மாலில் அவன் கண்டது கனவல்ல நிஜம் என்பது புரிந்தது ரிஷிக்கு. அந்த நைட்டியிலும் அவள் வயிறு பெரிதாக தெரிந்தது அவன் கண்களுக்கு. கோவத்தில் அவளை கன்னத்தில் அறைய அவன் அடித்த ஒரு அடிக்கே சுருண்டு விழப்போனாள் யாஷிகா. கீழே விழாமல் அவளை தாங்கி பிடித்ததும் அவனே. என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எவ்ளோ நம்பினோம் உன்ன, நம்ப வச்சு எங்களை கழுத்தறுத்துட்டல்ல. உன்னை சின்ன பொண்ணுன்னு நினைச்சேனேடி, ஆனா நீ சின்ன பொண்ணு இல்ல பெரிய மனுஷின்னு காட்டிட்டல்ல. எப்படிடி எப்படி நீ ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற, இப்ப ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிருக்க அப்படிதானே என்று கேட்டுக்கொண்டே அவள் கன்னத்தில் அறைய தன் அண்ணனிடம் பதில் ஏதும் பேசாமல் அவன் கொடுக்கும் அறைகளை வாங்கிக் கொண்டிருந்தாள் யாஷிகா. இது தேவைதான் என்பது போல மட்டுமல்லாமல் இப்பொழுது தன் அண்ணனுக்கு இருக்கும் கோபம் தணியும் வரை தன்னை அடிக்கட்டும் என்றும் அப்படியே நின்று விட்டாள் அவள். இந்த ரக்ஷித் யாருன்னு தெரியுமா உனக்கு? அவன் குடும்பத்துக்கும் நமக்கும் பகை இருக்குன்னு தெரியுமா உனக்கு என்று கோபமாக அவன் கத்த, தெரியும் அண்ணா என்றாள் ஒற்றை வார்த்தையில். அப்புறம் எதுக்குடி அவன் குழந்தைய நீ வயித்துல சுமந்துட்டு இருக்க? இந்த நிமிஷம் நீதான் என் தங்கச்சின்னு அவனுக்கு தெரிஞ்சதுன்னா உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டான். ஏற்கனவே உன் மேல கொலை வெறியில இருக்கான். ரெண்டு வயசு குழந்தைன்னு கூட பாக்காம உன்னை கொல்ல நினைச்ச வேண்டிய அவன் அவன்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி பொத்தி பொத்தி வளர்த்தேன். ஆனா நீ இப்போ அவன் வீட்லயே இருக்கல என்று மீண்டும் அவன் யாஷிகாவை அடிக்க வர ரிஷியின் சத்தத்தை கேட்டு அவரது அறையில் தூங்கிக் கொண்டிருந்த மீனாட்சி பதட்டத்துடன் அங்கு ஓடி வந்தவர் யாஷிகாவை உரிமையுடன் அவன் அடிப்பதை பார்த்ததும் அது அவள் அண்ணன் ரிஷி என்று புரிந்து கொண்டு, தம்பி அடிக்காதப்பா, விட்டுடுப்பா என்று ரிஷியின் காலிலேயே விழுந்து விட்டார் மீனாட்சி. அதையும் மீறி அவன் யாஷிகாவை அடிக்கப் போக, ஐயோ குழந்தைய அடிக்காதப்பா, ஏற்கனவே வாயும் வயிறுமா இருக்கா, அதுவும் ஒன்னும் இல்லப்பா, ரெண்டு குழந்தைங்க இருக்கு என்று அவர் கூற அவளை அடிக்க ஓங்கிய கையை அப்படியே நிறுத்திவிட்டான் ரிஷி. அதை கேட்டதும் உடைந்தே விட்டான் அந்த ஆறடி ஆண்மகன். இன்று ஒரே நாளில் அவனும் இன்னும் எவ்வளவு அதிர்ச்சியை தான் தாங்குவான். தோழிகளுடன் டூர் போய் இருக்கிறாள் என்று அவன் நம்பியிருக்க, இன்று அவளை ரக்ஷித்துடன் மாலில் பார்த்தது, அதுவும் அவள் கர்ப்பமாக இருப்பது, அவன் வீட்டிலேயே தங்கியிருப்பது, அதுவும் இரண்டு குழந்தைகள் என்று அடுக்கடுக்காக கேள்விப்பட்டவனுக்கு நெஞ்சுவலி வராததுதான் மிச்சம். என்ன வேலடி பண்ணி வச்சிருக்க என்று கோபமாக அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தவன் தன் இயலாமையினால் அழுக ஆரம்பித்திருந்தான் ரிஷி. முதல் முறையாக தன் அண்ணனின் அழுகையை பார்க்கிறாள் யாஷிகா. ஆனால் அந்த ஆறடி ஆண்மகன் அழுவது தனக்காகத்தான் என்று புரியாமல் இல்லை அவளுக்கும். அவன் அருகில் சென்றவள், அண்ணா பிளீஸ்ண்ணா, நீ அழுகாத, நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கே தெரியும். உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லதான். என் மேல கோவம் இருந்தா இன்னும் ரெண்டு அடி கூட என்ன அடிச்சுக்கோ, ஆனா நீ அழுகாதண்ணா என்று அவன் கண்ணீரை துடைக்கப் போக, சீ கையை எடு, இதுக்கு மேல உன் கை கூட என் மேல படக்கூடாது. தங்கச்சி தங்கச்சின்னு பார்த்து பார்த்து உன்னை வளர்த்தா என்கிட்டயே நாடகம் ஆடுறல நீ என்று அவளிடம் கோபமாக கூறியவன், உனக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு கனவு கண்டேன் தெரியுமா? உனக்கு குழந்தை பிறந்தா பிரகதீஷ், சர்வேஷ், பவனேஷ் எல்லாம் வெறும் மாமனுங்க தான். ஆனா நம்ம குடும்பத்திலேயே தாய் மாமன்ற உறவு எனக்கு மட்டும்தான் கிடைக்க இருந்தது. முறைப்படி உனக்கு கல்யாணம் நடந்து குழந்தைங்க பிறந்திருந்தா ஒரு தாய் மாமனா அவங்கள என் தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பேன். ஆனா இப்போ உன் வயித்துல இருக்கிற ரெண்டு குழந்தைகளையும் தூக்கி கொஞ்சம் எனக்கு என்ன உரிமை இருக்கு என்றான் ரிஷி. அதில் கோபமும் ஆதங்கமும் கலந்திருந்தது. மீனாக்கா, நீங்க எப்படி இந்த நாடகத்துல உங்களுக்கும் பங்கு இருக்கா? ரிஷி அவரிடம் கோபமாக கேட்க, இல்ல தம்பி, நீ என்ன எதுவும் தப்பா நினைச்சுக்காதப்பா. யாஷிகா இங்க வர்றதுக்கு முன்னாடியே நீதான் அவளோட அண்ணன்னு கூட எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இதுக்கு நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் என்றார் மீனாட்சி. இங்க என்ன நடக்குதுன்னு நீங்களாவது என்கிட்ட உண்மையை சொல்லுங்க என்று ரிஷி கூற, அண்ணா அது வந்து லாவண்யாவுக்காக என்று யாஷிகா ஆரம்பிக்க, இதுக்கு மேலேயும் நீ சொல்ற எந்த பொய்யையும் கேட்க நான் தயாரா இல்ல மீனாக்கா, நீங்களே சொல்லுங்க என்றான் மீனாட்சியிடம்.
ரக்ஷித் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவு எடுத்தது. அதன்படி லாவண்யாவிற்கு பதிலாக யாஷிகா இந்த வீட்டிற்கு வந்தது. இப்பொழுது யாஷிகா ஆறு மாதம் முடியும் தருவாயில் இருக்க அவளுக்கு இரட்டை குழந்தைகள். அக்ரிமெண்டின்படி குழந்தை பிறந்த பின் அவள் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அனைத்தையும் ரிஷியிடம் கூறினார் மீனாட்சி. இதுக்கு மேல இவள அந்த நாய் கூட பப்ளிக் பிளேஸ்ல எங்கேயும் சுத்த வேணாம்னு சொல்லுங்க. இன்னைக்கு என் கண்ணில் மாட்டினா மாதிரி நாளைக்கு வேற யார்கிட்டயாவது மாட்டினா எங்க குடும்பம் மானமே போயிடும். அப்புறம் நாங்க எல்லாரும் நாண்டுகிட்டு சாக வேண்டியதுதான். அதுதான் அவளுக்கு வேணும்னா அவன் கூட போய் நல்லா சுத்த சொல்லுங்க. அப்புறம் இந்த கார்டுல என் ஃபோன் நம்பர் இருக்கு என்று ஒரு விசிட்டிங் கார்டை அவரிடம் கொடுத்து, குழந்தை பிறக்கிற சமயத்துல இவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணும்போது உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. குழந்தை பிறந்த உடனே இவ என் கூட வந்தாகணும் என்று கட்டளையாக கூறியவன் அங்கிருந்து கிளம்பினான் ரிஷி. தன் அண்ணன் தன்னை அடித்ததை விட அவனது இந்த பாராமுகமை வெகுவாக வலித்தது யாஷிகாவிற்கு.